தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே கீழ்மொரப்பூர் என்கின்ற கிராமத்தை சேர்ந்த சுரேந்தர் என்கின்ற இளைஞர் அந்த கிராமத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற கணபதிப்பட்டி என்கின்ற கிராமத்தில் பவித்ரா என்கின்ற ஒரு சகோதரியும் அவர்கள் காதலித்து இருவருடைய வீட்டாரும் எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தினால் அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார்கள். இதனால் அந்த சகோதரனுடைய பவித்ராவுடைய பெற்றோர், அவருடைய உறவினர்கள் 20க்கும் மேற்பட்டோர் கும்பலாக சுரேந்தர் அவருடைய வீடு நோக்கி அவர்களை மிரட்டி இருக்கிறார்கள். என்னுடைய மகள் எங்கே என்று. அவர்களும் அவர்களுடைய மகன் வீட்டை விட்டு சென்று 2 நாட்கள் ஆகியும் காணாத காரணத்தினால் நாங்களே தேடிக்கொண்டிருக்கிறோம், எங்கு சென்றான் என்று தெரியவில்லை என்று சொல்ல அவர்கள் நீங்கள் ஏதோ மறைக்கிறீர்கள் என்று அவர்களை அடித்து துன்புறுத்தி அந்த சுரேந்தருடைய தாய் அவர்களை இழுத்து சென்று விட்டார்கள். இரவு முழுக்க அவர்கள் தனியாக காட்டுப்பகுதிக்கு இழுத்து சென்று வைத்திருந்து அவர்களை சித்திரவதை செய்து அவர்களை கற்பழித்து அவர்களை எந்த அளவிற்கு ஒரு கொடூரமான முறையில் நடந்து கொள்ள வேண்டுமோ அந்த அளவுக்கு காலையில் அவர்களை வெளியே துரத்தி விட்டு சென்றிருக்கிறது அந்த இனவெறி கூட்டம், சாதி வெறி. அந்த தாய் ஏதோ மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு போல் அவர் எதுவும் பேசாமல் எதற்கெடுத்தெல்லாம் பயந்து கொண்டு அவர் இருக்கின்ற அந்த சூழ்நிலை உண்மையாக இது மனித உரிமை மீறல் விட என்னவென்று சொல்வது, அந்த அளவிற்கு இந்த நாட்டிலே சாதி தலை தூக்கி நிற்கிறது. ஏதோ காதலித்தார்கள் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அந்த வீட்டை சூறையாடி அந்த வீட்டில் இருக்கின்ற அந்த அம்மையாரை வன்புணர்வு செய்து இதுபோல் எங்கேயும் நடக்காத ஒரு நிகழ்வை இங்கே நடத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் இது வெட்கக்கேடாக இருக்கின்றது, வேதனையாக இருக்கின்றது. சமூக நீதி என்று சொல்லுகின்றோம், திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லுகின்றோம். தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க தலித் மக்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆணவ படுகொலை செய்வதும், இது போன்று பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்வதும், அவர்களை தீண்டாமை வன்கொடுமை செய்வதும் இது தொடர்கதையாக இருக்கின்றது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஒவ்வொன்றாக பட்டியல் அடங்கா வண்ணம் இருக்கின்றது. பட்டியலின மக்கள் படுகின்ற அவஸ்தை, வேதனைகள் இது எங்கு போய் சொல்லுவது? ஆனால் தமிழ்நாடு அமைதி பூங்கா என்று சொல்லுகிறார்கள். இங்கே நாற்றம் அடித்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் கூட வேங்க வயலினுடைய விஷயம் நாற்றம் அடித்துக் கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற இந்த சூழலில் அரசு இதுவரை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்று சொன்னால் இதுவரையில் இல்லை. அவர்கள் மீது எந்த வழக்கும் பதியவில்லை என்றுதான் தெரிகிறது. உடனடியாக தமிழ்நாடு அரசு இந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும்.
பாதிக்கப்பட்ட அந்த சகோதரியை மருத்துவமனையிலே அனுமதித்து சிகிச்சை கொடுக்க வேண்டும். அவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். சுரேந்தரும் பவித்ராவும் இல்லை என்று சொன்னால் அவர்கள் இருவரும் காதலிக்கிறார்கள். அவர்கள் தன்னுடைய முடிவுகளை எடுப்பதற்கான வயது அவர்களிடத்தில் இருக்கின்ற மேஜராக இருக்கிறார்கள். தேவைப்பட்டால் சட்ட ரீதியாக போராடலாமே தவிர இது போன்று ஆணவ படுகொலை செய்ய வேண்டும் என்று முயற்சிப்பது இது கண்டிக்கத்தக்கது. புரட்சி பாரதம் இந்த சம்பவத்தை வன்மையாக கண்டிக்கின்றது. மாவட்ட நிர்வாகமும் இந்த அரசும் உடனடி நடவடிக்கை எடுத்து இது போன்ற சம்பவங்கள் இனியும் நடைபெறா வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும். இது தொடர்ந்து பட்டியலின மக்கள் பாதிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது.